சுப்ஹானல்லாஹ், நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சை இருக்குதே, எத்தனை பெற்றோர்கள், எத்தனையோ தாய்மார்கள், சகோதரிகள் அடுத்த சகோதரியோடு பேசாமல் பொறாமைத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா? இந்த புலமை பரீட்சை என்பது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அடைவு என்ன சகோதரிகளே? பிள்ளைகள் ஆரம்பத்தில் தலைமை உரையிலே சொன்ன சகோதரர் பேசினார், குர்ஆன் மதரசாவுக்கு பிள்ளைகள் வருவது மிச்சம் குறை என்று சொன்னார். காரணம் என்ன? இந்த டியூஷன் வகுப்புகள். பிள்ளைகள் அந்த புலமை பரீட்சையில் பிள்ளை பாஸ் செய்து விட்டதென்றால் அது ஒரு பெருமை பெற்றோருக்கு. அந்த பிள்ளையினுடைய முடிவு அதிலேயே தங்கியிருக்கிறதா? உண்மையிலே நம்முடைய நாட்டினுடைய சிஸ்டப்படி ஒரு பிள்ளை உயர்தர பரீட்சையை எழுதிவிட்டால் அதனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு தெரிகிறது. மாறாக இந்த அற்பமான சொற்பமான பரீட்சைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய பெற்றோர்கள், தாய்மார்கள் எத்தனையோ பேர் பொறாமைப்பட்டு, பிரச்சனைப்பட்டு, கோபத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியுமா? ஏனென்றால் இந்த பிள்ளைக்கு கிடைச்ச புக்ஸ அடுத்தவங்க கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க இல்ல? அது கொடுத்தா அந்த பிள்ளையும் படிச்சிடும். அங்க டியூஷன் ஓபன் நடக்கும், அந்த பிள்ளை நம்மட பிள்ளையோட சேர்ந்து போனால் அதுவும் பாஸ் பண்ணிவிடும், நம்மட பிள்ளை பாஸ் பண்ணா போதும் என்ற சிந்தனைகள் வருகிறது. எங்க பொறாமை? பொறாமை இஸ்லாம் சொல்லுகிறது. பொறாமை என்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை சிலர் பலவீனமான ஹதீஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆதாரமாக கொள்ளக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். ஈயாக்கும் வல் ஹஸத ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் ஹஸனாத் கமா தஅகுலுன் நாரல் ஹதப். பொறாமை கொள்வதை உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். பொறாமை என்பது மிக்க மோசமானது. அது எப்படி மிக்க மோசமானது என்று தெரியுமா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் பண்ணி செய்யக்கூடிய நல்லமல்கள் இருக்கிறதே, அத்தனை நல்லமல்களையும் அழித்து சாம்பலாக ஆக்கிவிடும். அதை ஒப்பீடு செய்து காட்டுகிறார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒப்பீடு செய்து காட்டுகிறார்கள். எப்படி என்று தெரியுமா? விறகு இருக்கிறதே, அந்த விறகை நெருப்பு எரித்து எப்படி சாம்பலாக ஆக்கி விடுகிறதோ அதே போன்று நீங்கள் செய்கிற நல்ல அமல்களை அழித்து விடும் என்று சொல்கிறார்கள். அப்ப பொறாமை மிக்க மோசமானது. ஆனால் அதே நேரத்தில் நாம ரெண்டு விஷயத்துக்கு பொறாமைப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த ரெண்டு விஷயத்துக்கு நாம பொறாமைப்படுறது இல்ல. உலகத்தில் எல்லா விடயத்திலும் பொறாமைப்படுறோம். என்ன ரெண்டு விடயம்? ஒருவர் ஒரு பிள்ளையை ஒரு ஆலிமாக, ஒரு காரியாக ஆக்கி விடுகிறார். அந்த ஆலிம் அல்லது அந்த காரி அல் குர்ஆனை ஓதி, நல்ல முறையிலே ஓதி தொழுவிக்கிறான், நல்ல முறையிலே மக்களுக்கு மத்தியில் பேசுகிறான், சொல்லுகிறான். இதை பார்த்து என்னுடைய பிள்ளையையும் நான் இப்படியாக ஆக்க வேண்டும் என்று நான் பொறாமைப்படுவதற்கு இஸ்லாம் அங்கீகாரம் கொடுக்கிறது. இரண்டாவது என்ன? ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிறான் ஒருவன், அவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே நிறைய தர்மம் கொடுக்கிறான், அல்லாஹ்வுடைய பாதையிலே நிறைய செலவு செய்கிறான். என்ன நிகழ்வுகள் வந்தாலும் அத்தனை நிகழ்வுகளுக்கும், இப்போது உதாரணமாக MTM news இப்போது மீடியா இந்த நிகழ்ச்சியை இலங்கையில் பரவலாக செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு வேறெந்த வித வருவாயும் இல்லை. உங்களை போன்ற தனவந்தர்கள் கொடுக்கக்கூடிய அந்த உதவியை வைத்துத்தான் அவர்கள் செய்கிறார்கள். நல்ல ஒரு வேலை. அல் குர்ஆனோடு பிள்ளைகளை தொடர்பாக ஆக்க வேண்டும் என்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இப்படியாக ஒரு வசதி படைத்தவன் செலவு செய்து விடுகிறான் என்றால் இதை பார்த்து நான் பொறாமைப்படலாம். எப்படி? என்னிடத்திலும் பணம் இருந்தால், என்னிடத்திலும் சொத்து இருந்தால் நானும் கொடுத்து உதவி செய்யலாமே என்று பொறாமைப்படுவதற்கு இஸ்லாம் அங்கீகாரம் கொடுக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே.